எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இப்போ நமக்கு ஃபெஸ்டிவல் சீசன் வரப்போகுது. நவராத்திரி, ஆயுத பூஜா, சரஸ்வதி பூஜை எல்லாம் கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. அந்த டைமில் செய்கிற மாதிரியான ரெண்டு ஸ்பெஷல் sundal ரெசிபீஸை நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். இது பண்டிகை சீசனுக்கு மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்காக கூட செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, kondakadalai sundal, kadalai paruppu sundal ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். kondakadalai sundal செய்ய நான் இரநூறு கிராம் ப்ரௌன் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். இது ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு கொண்டக்கடலையை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு நாலஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டாக உடைச்ச மூணு சிவப்பு மிளகாய் சேர்த்து நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடுசாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து வேக வச்சு தண்ணியை வடித்த கொண்டக்கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் இது கூட கால் கப் அளவுக்கு பொடுசாக நறுக்கின மாங்காய் சேர்க்குறேன். உங்ககிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைனா இது ஆப்ஷனல் தான். மாங்காய் சேர்க்கறதால ஒரு புளிப்பு டேஸ்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து இருக்கும், அதனால இப்போ கொஞ்சமாக பார்த்து சேருங்க. அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விடுங்க. டேஸ்டியான kondakadalai sundal தயாராகிடுச்சு. உங்கள் வீட்டுக்கு நவராத்திரிக்கு ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க அதெல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். kadalai paruppu sundal செய்ய ஒரு பவுலில் ஒரு கப் கடலைப்பருப்பை தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைங்க.
ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வேக வைக்க தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற வச்ச கடலை பருப்பை சேர்த்து வேக விடுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதிக்கும் போது நுரை வந்ததுன்னா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு எடுத்து போட்டுருங்க. கடலைப்பருப்பு சாஃப்டாக வெந்ததும் தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. கடலைப்பருப்பு சாஃப்டாக வெந்தால் போதும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஒரு மிக்சர் ஜாரில் கால் கப் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டாக உடைச்ச மூணு சிவப்பு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து வறுப்பட்டதும் கலந்து விட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேருங்க. வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்து கலந்து விடுங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம கடலைப்பருப்பு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ கொஞ்சமாக பார்த்து சேருங்க. இது கூட கொரகொரப்பாக அரைச்ச தேங்காய் கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல டேஸ்டியான சிம்பிளான கடலைப்பருப்பு sundal சூடாக சர்வ் பண்ண தயாராக இருக்குது. ஈஸியான நல்ல டேஸ்டியான இந்த ரெண்டு sundal ரெசிபீஸும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.